Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் இவோவில் 575 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. Power steering, oil brake option வந்து வருங்க. வண்டியோடைய மாடல் 2018 மாடலுங்க. ஓனர் 2 ஓனர், 2300 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. கிளச் ஆப்ஷனில் சிங்கிள் கிளச் வந்து வருங்க. வண்டியோடைய ஆர்சி கையில் வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் மற்றும் 2 டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. 4 டயரு ஆவரேஜ் ஒரு 40% கண்டிஷன் வந்திருக்காங்க. தற்போது தாங்க ஆயில் சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,30,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,30,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால இவோவில் 575 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.